வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். பத்தொன்பதாவது வட்ட தேமுதிக சார்பில் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆட்டந்தாங்கல் கே எம் டில்லி ஆலோசனையின் பேரில் மாதவரம் கிழக்கு பகுதி பத்தொன்பதாவது வட்ட தேமுதிக சார்பில் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மாதவரம் சட்டமன்ற தொகுதி பத்தொன்பதாவது வட்டம் மஞ்சம்பாக்கம் மற்றும் மாத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளர் மாதவரம் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் இரா.சிங்காரம் தலைமை தாங்கி கழக கொடியை ஏற்றி இனிப்புகள் வழங்கி அன்னதானத்தை துவக்கி வைத்தார். பத்தொன்பதாவது மேற்கு வட்ட கழக பொறுப்பாளர் நா சுரேஷ்குமார் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எம் டில்லி பாபு, மாதவரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ஏ ரஜினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பத்தொன்பதாவது வட்ட பொருளாளர் என் சரவணன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் வி செல்வகுமார், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் எஸ் எம் ராஜா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சி பி லட்சுமணன், மாவட்ட தொண்டரணி செயலாளர் எம் எஸ் உமாபதி, பத்தொன்பதாவது வட்ட கழக செயலாளர் தி எம் பாக்கம் நிதி, மாவட்ட நிர்வாகி பெருமாள் சாமி, பத்தொன்பதாவது வட்ட தேமுதிக நிர்வாகிகள் திருப்பதி, சாந்தகுமார், முனுசாமி, வெங்கடேசன், ராமகிருஷ்ணன், வீரா, ராதா, ஏழுமலை, விஜி உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அப்புறம் மேலே ஏற்றிட்டு அது உச்சி வச்சுட்டு போறா டைட் ஆயிடும்.
எல்லாம் கை தட்டுங்க.
ம். மேலே ஏற்றும். அது வழி தான், அது வழி தான், வழி தான் போதும். அந்த
பக்கத்துல அங்க கொடுங்க சுரேஷ். அங்க அங்க பாருப்பா, அங்க நிக்கிறாங்க.
கேப்டன் புகழ் போங்க.
அதெல்லாம் வேணாம், ஏற்கனவே ஊதுன.
வாழ்க கேப்டன், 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 கேப்டன்.
ஊடுவா ஊடுவா ஊடுவா.
கேப்டன் புரட்சி.
அம்மா அம்மா இங்க வாங்கம்மா, சைட்ல வாங்க. அளவே இல்லாம போச்சு. வா போட்டாச்சுல, கொஞ்சம் சைடில் வாப்பா. என்ன ஒரு நாலேஜ் கூட இல்லாம இருக்கு. ஆ விளம்பர பெரியவர்.
எவ்வளோ
கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். ஆ
சொல்லக்கூடாது.
போதும் போதும். போட்டு இப்படி பாருங்கண்ணா. எல்லாம் வீடியோ தான். உங்களால் ஃபோட்டோ எடுக்கலையா? கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. பின்னாடி வண்டி வருது பாரு.